ஹலோ நண்பர்களே, வணக்கம். எல்லாத்துக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி என்னென்னு பார்த்துடலாமா? கரணையே இல்லாத கருணை குழம்பு வைக்க போகிறோம். எப்படி வைக்கலாம்னு பார்த்துருவோமா? வாங்க, எப்படி வச்சு எப்படி சாப்பிட்றதுன்னு பார்த்துடலாம். கருணை குழம்பு நல்லா கருணையை நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு வேக வச்சு ஒரு முக்கால் வேக்காடு வந்தபோது அப்படியே இறக்கிற இறச்சி இறக்கி தோலெல்லாம் உ உரித்து அப்படியே க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அதுக்கடையில் ஒரு தேங்காய், ஒரு கொஞ்சோண்டு தேங்காய் எடுத்து ஒரு ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரு மூணு தக்காளி, ஏலக்காய், கசகசா, சோம்பு, சீரகம் எல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காச்சு. அப்புறம் இங்கிட்டு ஒரு த கடாயில் ஒரு புளியை கொஞ்சோண்டு ஒரு கப்பு புளி, ஒரு லெமன் அளவுக்கு ஒரு புளியை போட்டு ஊற வச்சு வச்சு வச்சது. அப்புறம் மிக்சி ஜார் எடுத்து வெங்காயம், தக்காளி அதை போட்டு நல்லா கொர மொர மொரன்னு அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கிருவோம். அதுக்கப்புறம் இன்னொரு ஜார் எடுத்து ஒரு தேங்காயை போட்டு அவங்கள நல்லா கொர மொர கொரமுன்னு அரைச்சி வச்சுக்கிருவோம். அப்புறம் ஒரு கடாயை எடுத்து எண்ணெயை ஊற்றி கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சோண்டு வெந்தயம், கருவேப்பிலை இவங்களெல்லாம் போட்டு அப்படியே தாளிச்சிருவோம். தாளித்த உடனே நாலு வரமிளகா, மூணு வரமிளகா, ரெண்டு வரமிளகா போட்டுக்கிட்டு அவங்கள போட்டு நைட்டாக வதக்கிடுவோம். வதக்கின உடனே கடுகு வெடித்த உடனே நம்ம கருணை இல்லாத கருணக்கிழங்க எடுத்து உரித்து வச்சுருக்கோம்ல, அவங்கள தூக்கி அப்படியே உள்ளே போட்டு அந்த எண்ணெயிலே அப்படியே ஃப்ரை பண்ணுற மாதிரி அப்படியே கிண்டி வதக்கி எடுத்துக்கிற வேண்டியதான். நல்லா அப்படியே பொன்னிறமாக வதங்கி வந்துடுவாங்க. அப்போ அந்த நேரத்தில் அவங்களுக்கு தேவையான ஒரு கரம் மசாலா பொடி ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூனு, ஒரு சிட்டிகை அந்த மாதிரி போட்டு அவங்கள போட்டு அப்படியே மறுபடியும் அந்த எண்ணெயிலே போட்டு பிரட்டி எடுத்துருவோம். அப்போ அந்த கருணக்கிழங்கு வந்து அப்படியே அந்த எண்ணெயிலே டீப்பாக ஃப்ரை மாதிரி ஆகும்போது நல்லா குழம்புல வந்து உடையாமல் செ செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி வச்சுக்கிருவோம். அப்புறம் கொஞ்சோண்டு ஒரு குட மிளகா இருந்துச்சு, அதை நாலு அஞ்சு மிளகா அப்படியே கீற்று கீற்றா வெட்டி உள்ளே போட்டு அவங்களும் சேர்த்து அப்படியே உள்ளே போட்டாச்சு. அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச தக்காளியை அவங்கள உள்ளே ஊற்றி ஒரு கிண்டு கிண்டிட வேண்டியதான். அப்புறம் தேங்காய் வச்சுருந்தேன், அவங்களையும் தேங்காயை உள்ளே போட்டு தக்காளி தேங்காயை உள்ளே ஊற்றி அப்படியே ஒரு பிரட்டு பிரட்டி எடுத்துக்கிற வேண்டியதான். லைட்டாக அங்கிட்டு பிரட்டி வெந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம கரைச்சி வச்ச புளியை நல்லா வடிகட்டி ஒரு தேவையான அளவுக்கு புளி ஊற்றிக்கிற வேண்டியதான். நான் ஒரு லெமன் அளவுக்கு போட்டிருந்தேன், அவ்வளோ புளி தேவையில்லை. நான் கொஞ்சமாக அப்புறம் பாதி அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கிட்டேன். புளி தண்ணியை புளி தண்ணியை ஊற்றி நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி ரெண்டு மிக்சி ஜாரையும் லைட்டாக அலசி அவங்க தண்ணியை உள்ளே போட்டு ஊற்றி லைட்டாக தேவையான அளவுக்கு உப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கிற வேண்டியதான். உப்பை போட்டு நல்லா ஒரு தட்டு எடுத்து ஜம்முன்னு அப்படியே மூடி வச்சிட வேண்டியதான். அவங்க பாட்டுக்கு கொதிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கடையில் இங்கிட்டு ஒரு காலிஃப்ளவர் கூட்டு பண்ணேன், அதை வீடியோ போடலை, இதில் சேர்க்கலை, அடுத்து பண்ணுறேன், அடுத்து சொல்கிறேன். அவங்க நல்லா ரெடி ஆகிட்டாங்க குழம்பு. அதுக்கடையில் இங்கிட்டு சாப்பாடை வடி வடி வடிச்சிருவோம். சாப்பாடை வடிட்டு சாப்பாடை வடித்து சாப்பாடை தனியாக வச்சுட்டு, சரி சாப்பாடு ரெடி, இப்போ இந்தா கருணை குழம்பு ரெடி, இங்கிட்டு காலிஃப்ளவர் கூட்டு ரெடி. வாங்க நம்ம சர்வே பண்ணி எப்படி சாப்பிட்லான்னு பார்க்கலாம். எப்படி சாப்பிட்றேன்னு பாருங்கள். எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, உண்மையாமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி கரண குழம்ப கரணையே இல்லாமல் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க சாப்பாடை போடுவோம். கரண குழம்பு ஊற்றுறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ கரண குழம்பு அப்படியே திக்க கிரேவி மாதிரி இருந்துச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஊற்றியாச்சு. அப்படியே முட்டை காலிஃப்ளவர் கூட்டையும் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டா அவாடாடாடாடா வாவ், அந்த லெவலில் இருந்துச்சுங்க. செம்ம டேஸ்ட்டுங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே, பாய். செம்மையாக இருந்துச்சு. ஆஹா, டேஸ்ட் டேஸ்ட்.